கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவி பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதுதான் நாளைக்கு நாம் சேவிக்க வேண்டிய பாசுரம். ஆனால் இங்கே ஆண்டாள் திருக்கல்யாணம் நடைபெறுவதனால் கொஞ்சம் நம்மாலே அமைதியாக இருந்து சொல்ல முடியாது. பக்தர் கூட்டம் ரொம்ப அதிகமாக வருவாங்கன்றதுனால இன்றைக்கே இந்த பாசுரத்தை சேவித்து முடித்து கொள்ளலாம். அப்புறம் சனிக்கிழமை வரும்போது கொஞ்சம் ஃபோட்டோகிராஃபர் வராரு, எல்லாம் வாங்க, ஒரு 2-3 ஃபோட்டோ, ஒரு 10 ஃபோட்டோ எடுப்பார். அன்றைக்கே வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு 7-8 பேருக்கு வந்து கொஞ்சம் டவல்ஸ்லாம் போட்டு நம்மளால் முடிஞ்ச மரியாதை பண்ண போகிறோம். ஆகினால் அன்றைக்கி தவறாமல் வாங்க. ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து இந்த நிறைவு நாள் நிகழ்ச்சியாக வங்கக்கடல் கடைந்த மாயவனை பாடி சேவிச்சுக்கலாம். ஆகையினாலே இந்த பெண்கள் தாங்கள் அந்த பாவை நோன்பு எனப்படுகின்ற மார்கழி மாத விரதத்தை சிறப்பாக செய்து முடித்தார்கள். ஆகையினாலே அந்த பகவானை கண்ணனை மாலே மணிவண்ணா என்று அழைக்கிறார்கள். மால் அப்படின்ற சொல்லுக்கு மயக்கம் அப்படின்னு அர்த்தம். திருமால்னா திருமாலா அதாவது திருமலாகிய திருமகள் ஆகிய லட்சுமியையே மயக்கி தன்னுடைய மார்பிலே வைத்து கொண்டிருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். ஆக கண்ணனுடைய அந்த பிறப்பை பற்றி பார்க்கின்ற பொழுதே மாலாய் பிறந்த நம்பியை அப்படின்னு தான் ஆண்டாள் நாச்சியார் கூட பாடுகிறார். ஆக கண்ணன் என்றாலே மாய லீலா வினோதங்களிலே ஊன்றி திளைத்தவர் அப்படின்றது அர்த்தம். சௌகரியமா இருக்கீங்களா? ரைட். ஆக மாலே என்று அழைச்சதுனால ஒன்று திருமகளுடைய மயக்கி தன்னிடத்திலே வைத்துக் கொண்டிருக்கிறவர். ரெண்டாவது மாலே என்றால் கோபிகா ஸ்திரீகளான எங்களுடைய அந்த அன்பினை கவர்ந்து எங்களை மயக்கி வைத்துக் கொண்டிருக்கின்ற பெருமானே அப்படின்றது இன்னொரு அர்த்தம். ஆகையினால் மாலே மணிவண்ணா.
அந்த மணி வண்ணன், இப்போ மணின்னா மாணிக்கம்னு அர்த்தம். மாணிக்கம் முதலிலே பார்ப்பதற்கு அப்படி ஒரு மாதிரி அதிகமான வெளிச்சம் இல்லாமல் ஒளி இல்லாமல் இருக்கும். ஆனால் அதை பட்டை தீட்டினோம்னா என்ன ஆகும்? அவனுடைய பிரகாசம் நன்றாக வரும். ஆக பட்டை தீட்ட தீட்ட எப்படி ஒரு மாணிக்க கல்லானது மிகுந்த ஒளியுடையதாக இருக்கின்றதோ அதை போல பரமபதத்திலே இருக்கின்ற பகவான் இங்கே அவதாரம் எடுத்து வந்து மக்களோடு பழகி பழகி பழகியதனாலே அவருடைய அந்த லீலைகள் எல்லாம், அவருடைய செய்த அந்த நன்மைகள் எல்லாம் மக்களுக்கு தெரிய ஆரம்பித்தன. ஆகையினாலே அந்த பட்டை தீட்டப்பட்ட மாணிக்க கல்லை போல் இருக்கின்றவர் ஆகையினாலே மாலே என்று இங்கே பெருமானை அழைக்கிறார்கள். ஆக மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். இல்லை, அது போயிடுச்சு. இப்ப என்னது? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. ஆக கோவிந்தா என்ற அந்த முதல் சொல்லை, முதல் முதலாக கோவிந்தா என்ற சொல்லை இங்கே இந்த பெண்கள் கையாளுகிறார்கள். ஏன்னா பகவானுடைய 1000 திருப்பெயர்களிலே இந்த பெயரைத்தான் பகவான் மிகவும் விரும்புவாராம். முதல்ல பார்த்தீங்கன்னா நந்தகோபன் குமரன் அப்படின்னாங்க, யசோதை இளஞ்சிங்கம் நாங்க, பார்க்கடலில் துயின்ற பரமன் நாங்க. இப்படி 56 பெயர்களாலே இந்த திருப்பாவையிலே பகவானை பற்றி அவர்கள் பாடிக்கொண்டு வந்தாலும் இங்கே கோவிந்தா என்ற அந்த பெயருக்குத்தான் மிகுந்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. அந்த கோவிந்தா என்ற பெயரை சொல்லி யார் தன்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பகவான் பெருமான் கண்ணன் எல்லா விதமான நன்மைகளையும் தருவார் என்பது இங்கே நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது. ஆகையினாலே இந்த பாசுரத்திலே தான் முதன் முதலாக கண்ணனை, அதாவது கிருஷ்ணனை என்னவென்று அழைக்கிறார்கள்? கோவிந்தா. அந்த கோவிந்தன் எப்படிப்பட்டவன்? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன். கூடார்களை, அதாவது தன்னுடைய அந்த பரத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாமல், கண்ணன் பரமாத்மா, ஆனால் அந்த கண்ணனுடைய பரமாத்மா தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் அவன் ஏதோ ஒரு குறுநில மன்னன் சில மாயச் செயல்களை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறான் என்று அவரை பல பேர் தூற்றினார்கள். அப்படி தூற்றியவர்களை எல்லாம் என்ன செய்தார்? தன் பக்கம் இழுத்து கொண்டார் தன்னுடைய அந்த அரிய சக்தியின் மூலமாக. ஆகையினாலே ஏமா ஏ மித்ரா, மித்ரா, கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக இருந்து பார்க்கலாம் கொஞ்சம். ஆக கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். பகவான் கொடுத்த 6 உபகரணங்களையும் பயன்படுத்தி கொண்டு இந்த பெண்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள்? அந்த நோன்பை நோற்று முடித்து விட்டார்கள். அப்படி நோன்பை நோற்று முடித்து விட்டதனாலே அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஏன்? கண்ணனை போன்ற ஒரு நல்ல கணவன் தங்களுக்கு வாய்ப்பான் என்று நினைக்கிறார்கள். மாதம் மும்மாரி பெய்யும் என்று நினைக்கிறார்கள். கிரகத்திலே ஈடுபட்டு வாழ்கின்றவர்கள் கண்ணபெருமானுடைய அருளாலே நாம் மென்மேலும் நல்ல விதமாக வாழலாம் என்று எல்லோருமே மகிழ்ச்சியிலே திளைக்கிறார்கள். ஆகையினாலே இந்த பாவை நோன்பு எனப்படுகின்ற விரதத்தை நாம் செய்வதற்கு அனுமதி கொடுத்த நம்முடைய அந்த மூதாதையர்கள் எல்லாம் நம்மை பார்த்து மதிக்க வேண்டும் என்றால் இந்த நோன்பை செய்ததனாலே நமக்கு நல்ல ஒரு மதிப்பை தரத்தக்க அணிகலன்கள் எல்லாம் வேண்டும் என்று அந்த இடத்திலே இந்த பெண்கள் நினைக்கிறார்கள். ஆகையினாலே அவற்றை தங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று பகவானிடத்திலேயும் நப்பின்னை இடத்திலேயும் கோரிக்கை வைக்கின்றார்கள். ஆகையினாலே கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு, உந்தன்னை பாடி பறையடித்து கொண்டு சென்று அந்த நோன்பை முடித்து விட்டதனாலே எங்களுக்கு சன்மானம் வேண்டும். அந்த சன்மானமாக எங்களுக்கு என்ன வேண்டும் என்றால் சூடகமே, தோள் வளையே, தோடே, செவிப்பூவே, பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம். எங்களுக்கு 5 விதமான ஆபரணங்களை, 5 விதமான அணிகலன்களை நீ தர வேண்டும். முதல்ல எங்களுக்கு என்ன வேண்டும்? சூடகம். சூடகம் என்பது கையிலே அணிந்து கொள்ளுகின்ற வளையல். நல்ல வளையல்கள் எங்களுக்கு தேவை. அது கண்ணாடி வளையல்கள் அல்ல, பொன் வளையல்கள் வேண்டும். அதுக்கு அடுத்து தோள் வளை. அந்த தோளிலே பூட்டி அணிந்து கொள்ளுகின்ற கடகங்கள் எங்களுக்கு வேண்டும். தோள் கடகங்கள். இப்போ கல்யாண பொண்ணுக்கு அலங்காரம் பண்ணுறாங்கும் போது தோளில் அது மாதிரிலாம் போடுறாங்கல்ல, அதை போல் தோளுக்கு வேண்டிய அந்த ஆபரணங்கள் வேண்டும். அதுக்கு பிறகு எங்களுக்கு தோடுகள் வேண்டும். தோடுன்னா இந்த காதினுடைய கீழ்ப்பகுதியிலே அணிவது தோடு.
அது பிறகு செவிப்பு என்றால் செவினா காது, காதின் மேலே இங்கே அந்த காலத்தில் கொப்புன்னு போட்டுக்குவாங்க. இப்போ யாரும் போடுறது காணும். அது தனியாக வந்து நல்ல லட்சுமிகரமாக இருக்கும் அது பார்க்கறதுக்கு. ஆக அதுதான் செவிப்பு. செவினா காதுகளின் மேலே போட்டுக்கொள்கின்ற அந்த பூநாத்த செவிப்பு. கடைசியாக பாடகம். இல்லைம்மா, அந்த காதில் அந்தந்த இடத்துங்களில் ஒரு ஓட்டை போட்டு அந்தந்த இடத்துல நம்ம அந்த ஆபரணங்களை அணியிறதுனால நமக்கு பல்வேறு நோய்கள் நிவர்த்தியாவதற்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து நீங்கள் இந்த இடத்துல அந்த நரம்பு, அந்த நரம்பை கட் பண்ணி அங்கே அதை போட்டுட்டு இருந்தால் அதனால் வந்து சில பேருக்கு அடிக்கடி தலைவலி வர மாதிரி இருக்கும். அதை போட்டுக்கொண்டால் தலைவலி வராது. நீங்கள் பாருங்க, அது மாதிரி ஒவ்வொரு ஆபரணத்தையும் அந்த பெண்கள் அணிந்து கொள்ளுகிறார்கள் என்றால் அது தேவையான ஒன்று. விஞ்ஞான முறைப்படியும் சம்பிரதாய முறைப்படியும் அது பெண்களுக்கு எல்லாம் நன்மையை தரக்கூடிய அணிகலன்களாக இருந்தன. அப்போ அந்த கல்யாண பெண்ணு நல்லா பெரிய ஒட்டியானம் இழுத்து கட்டியிருப்பாங்க. ஒரு வேளை அது இப்போ பயன்படலாம், நல்லா கொஞ்சம் அதிகமான அது இருந்தால் இழுத்து கட்டினா சரியாக போகும். அது கூட நீங்கள் யோசிச்சு பாருங்க. பாடகம் கடைசியில் பாடகம்னா பாத கடகம், பாதங்களிலே போட்டுக்கொள்ளுகின்ற அந்த சலங்கை. இது எல்லாமே வந்து எங்களுக்கு பொன்னாலே செய்யப்பட்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த அவர் சுவாமி ராஜகோபால் அவர் பேர் என்னங்க, அங்கே போறாரு அவரு, சொல்லிடலாமா? சரி. ஆக இந்த 5 விதமான அணிகலன்களும் எங்களுக்கு தேவை, பொன்னாலே செய்தவையாக இருக்க வேண்டும். அவற்றை நீயும் நப்பின்னையுமாக சேர்ந்து வந்து எங்களுக்கு அணிவித்து மகிழ வேண்டும் என்று அந்த நோன்பை நல்ல முறையிலே முடித்த பெண்கள் கண்ணனிடத்திலேயும் நப்பின்னை பிராட்டியிலேயும் கேட்டார்கள். சரி, அப்படித்தானா, அவ்வளவுதானான்னு கேட்க இல்லை. அது பிறகு என்ன, பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். சுவாமி இன்னைக்கு பிரசாதம் தானே? ஏன் சாமி நாளைக்கு நம்ம இன்னைக்கு பண்றோமே, நாளைக்கு நமக்கு வாய்ப்பு இல்லையே. சரி, நாளை இன்னைக்கு போட்டுக்கலாம். அதான் வந்து இன்னைக்கு பாசுரத்துக்கு சர்க்கரை பொங்கல் பாசுரம்னே பேர்.
ரெண்டாவது பாசுரத்துக்கு சங்கல்ப பாசுரம், மூணாவது பாசுரத்தை வந்து அங்கே வாழ்த்தி சொல்வதற்காக மங்களாசாசன பாசுரம், நாலாவது பாசுரம் மழை வேண்டல் பாசுரம் அப்படின்னு ஒவ்வொரு பாசுரத்துக்கும் பேர் உண்டு. இன்னைக்கு வந்து சர்க்கரை பொங்கல் பாசுரம்னு சொல்லுவாங்க, சீரண்ண பாசுரம்னு சொல்லுவாங்க. அதாவது பொங்கல் பொங்க வேண்டும், அதில் அது பால் பொங்கலாக இருக்க வேண்டும். அந்த பால் பொங்கலோடு மிகுதியான நெய்யை சேர்த்து அதை அப்படியே துழவி அதில் கொஞ்சம் இனிப்பு சர்க்கரையை போட்டு வெல்லத்தை போட்டு அந்த முந்திரி பருப்பு அது இதெல்லாம் தட்டி போட்டு அப்படி குழைச்சி செஞ்சு சாப்பிட்டா அது எங்கேயோ இழுத்துட்டு போகும். தேவையில்லாமல் வேற இந்த அசைவம் சாப்பிட்டாதான் நமக்கு நல்லது அப்படின்ற ஒரு தப்பான அபிப்பிராயம், தப்பான எண்ணத்தில் நிறைய பேர் போயிட்டு இருக்கும். அந்த அசைவத்தில் கிடைக்கிற அந்த சத்து எல்லாம் நம்முடைய காய்கறி கீரைகளில் எவ்வளோ கிடைக்குது. ஆனால் அந்த நான் வெஜிடேரியன்ற அசைவம் சாப்பிட்றது இப்போ வந்து ஒரு மேனியாவாக போச்சு. மேனியானா என்ன? அதை சாப்பிட்டாதான் அதை நம்மளை வந்து இந்த கௌரவமான ஒரு பிரதையாக நினைப்பாங்க. சுவாமி தெரியுமா, 2-3 பேர் பேசிங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன்னுவான் ஒருத்தன். ஆ அப்படியா, நம்ம வீட்டில் மட்டனுங்க, ஆ என் வீட்டில் ஃபிஷ்ஷுன்னுவான். அடப்பா, அதாவது நீங்கள் சாப்பிட்டுன்னு வாங்க பரவாயில்ல, சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா கூட ஒரு 50 வயசுக்கு மேலே விட்டுடுங்க. ஏன்னா 50 வயதுக்கு மேலே இந்த மாதிரி நான் வெஜிடேரியன்லாம் சாப்பிட்டா அது உடம்புக்கு நல்லது இல்லை. 1980 வரையில் நான் கூட அந்த அசைவம் சாப்பிட்டுன்னு வந்தேன். அப்போ 80லேருந்து இப்போ எவ்வளோ நாள் ஆயிடுச்சு? 45 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ நான் அதிகமாக எங்கேயும் வாக்கிங்லாம் கூட போகிறதில்ல. பார்க்கறதுக்கு நல்லா கனபாடியாக இருக்கிறேன். இருந்தாலும் பகவான் எனக்கு எந்த நோயும் கொடுக்கலன்னா அந்த கட்டுப்பாடு, உணவு கட்டுப்பாடு, அசைவம் கிடையாது, முட்டையே கிடையாது, ஏதோ கொஞ்சம் சாதம், நெய் மட்டும் அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக நெய் போட்டு சாப்பிட்றோம். அப்படி கொஞ்சம் அந்த ஒரு உணவு பழக்கத்தை நம்ம கட்டுப்படுத்தி கொண்டால் பகவான் அருளாலே நமக்கு எந்த விதமான நோயும் வராது. வேணா நீங்கள் என்ன பண்ணுங்க, அனுபவப்பட்டு பாருங்கள், முயற்சி செய்து பாருங்கள். ஆகையினால் பால் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஆக அந்த பார்ப்பொங்கல் பண்ணணும், நிறைய நெய் போடணும். அப்படி எல்லோருமாக சுற்றி அமர்ந்து கொண்டு அங்கே அந்த பாத்திரத்தை, பொங்கல் பாத்திரத்தை மத்தியிலே வைத்துவிட்டு அதை எல்லாரும் பரிமாறி எல்லோரும் ஒன்றாக உண்ணுகின்ற பொழுது, அந்த பால் பொங்கலை எடுத்து உண்ணுகின்ற பொழுது அந்த நெய் மிகுதியாக இருப்பதனாலே கை வழியாக அப்படியே வழிஞ்சி வருது.
அப்போ கை வழியே வழிந்து வருகின்ற அந்த அமுதத்தை நெய்யாச்சே விட்டுறக்கூடாதுன்னு என்ன பண்ணுறான், அப்படி சாப்பிட்டு அப்படி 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 சில பேர் நக்குனாங்க. அதை பார்த்து ஒருத்தன் சிரிக்கிறான். ஆக இவன் சிரிக்கிறது பார்த்து இன்னொருத்தன் அதே மாதிரி செய்து இப்படி கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதை பார்த்து மகிழ்ச்சியாக, ஏன்னா இவ்வளவு நாட்கள் நாங்கள் எதையுமே சாப்பிடல. ரெண்டாவது பாசுரத்தில் நெய் சாப்பிடாம, நெய் சாப்பிட்டா கிருஷ்ணனுக்கு கிடைக்காது, தயிர் சாப்பிட்டா கிருஷ்ணனுக்கு கிடைக்காம போயிடும், வெண்ணெய் உண்டு விட்டால் அவனுக்கு கிருஷ்ணனுக்கு கிடைக்காம போயிடும். ஆனால் எல்லாம் கிருஷ்ணன் சாப்பிடட்டும், நல்லா இருக்கட்டும் அப்படின்ட்டு எல்லாவற்றையும் தியாகித்து விட்டார்கள். எங்களுக்கு எதுவும் வேண்டாம், இந்த நோன்பு காலத்திலே எதுவுமே வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் தியாகித்து விட்டிருந்தார்கள். ஆகினால என்ன, இன்றைக்கு அவற்றையெல்லாம் சேர்த்து கொள்ளுகிறார்கள். சேர்த்து கொண்டு அதையும் தனியாக உண்ணாமல், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருப்பாவனுடைய அந்த உயிர் ஓட்டம், சில பெண்கள் வந்து விட்டார்கள், நோன்பு செய்ய தயாராகி விட்டார்கள், பல பேர் படுத்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அவர்களுக்கு கண்ணனை காண வேண்டும், நோன்பு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லையானால், எல்லாருக்கும் இருக்கு, ஆனால் அதை அவர்களுக்கு நினைவுபடுத்தி சொல்ல வேண்டும். அப்போதான் வந்து சில பேர் வந்து போவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஆடுற மாட்டை ஆடி கடக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணுன்ற மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த யுக்தியை பயன்படுத்தி எல்லோரையும் இவர்கள் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். ஆகையினாலே இன்கனி தனியருந்தான், ஒரு நல்ல அருமையான பழம் கிடைச்சா கூட அதை நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் உண்ணக்கூடாது. அதை வந்து சமஸ்கிருதத்தில் ஏக சுவாத்து நா புஞ்சிதகா என்று சொல்லுவார்கள். சுவாத்துனா நல்ல இனிமையான பழம், ஏகம்னா தனி. இனிமையான பழமாக இருந்தாலும் அதை தனித்து உண்ணக்கூடாது, எல்லோருக்கும் கொடுத்து விட்டு தான் உண்ண வேண்டும். அதை போல அந்த பெண்கள் செய்ய போகின்ற அந்த பாவை நோன்பினுடைய பயன் தங்களுக்கு மட்டும் கிடைத்தால் போதாது, ஆயர்பாடியிலே இருக்கின்ற அனைத்து விதமான பெண்களுக்கும் அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் என்ன செய்கின்றார்கள், எல்லாரையும் அழைத்து கொண்டு செல்லுகிறார்கள். ஆக இதிலே இருந்து அவருடைய பொதுநல மனப்பான்மை தெரிகிறது. நம்ம ஒல்லி போகலாம், போயிட்டு அதை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நிறைய பேர் பார்த்தா ஒரு 2-3 பேர் இருந்தாவே நம்ம ஒல்லி போகலாம், அவன் வந்தால் வரட்டும் வரலாம் போட்டும் விட்டு போகலான்னு போவாங்க. அது அந்த காலத்திலே இல்லை. ஆகையினாலே என்ன, அவர்கள் தாங்கள் செய்த அந்த பாவை நோன்பை முடித்து விட்டதனாலே சம்மானமாக இதை கேட்கிறார்கள். ஆக பெருமானும் இவற்றையெல்லாம் என்ன செய்கிறார், கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு சரி, நானும் நப்பின்னையுமாக சேர்ந்து வந்து உங்களுக்கு இந்த வெகுமதிகளை எல்லாம் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் அவ்வளவு தூரம் சிறப்பு படைத்தவர்களா? உங்களுக்கு என்ன ஞானம் இருக்கிறது? எந்த அனுஷ்டானத்தை பின்பற்றி நீங்கள் இவற்றை செய்கிறீர்கள் என்பதை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அங்கே பகவான் இந்த பெண்களை பார்த்து கேட்க, அதற்கு அடுத்த பாசுரம் 28வது பாசுரம், கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்து உண்போம் என்பதை அன்றைக்கு, அதாவது சனிக்கிழமை அன்றைக்கு நாம் சேவிப்போம். ஆகையினால இன்னும் இருக்கிறது 2 நாள், நாளைக்கு இல்லை, சனி ஞாயிறு. சில அன்பர்கள் வருவதற்கு இல்லை. கூடுமானவரை எல்லோரும் வாருங்கள். நல்ல முறையிலே இந்த விழாவினை நிறைவு செய்து மகிழலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமக.